கோயம்புத்தூர் மக்களின் புகழ்பெற்ற கொண்டாட்டமான கோயம்புத்தூர் விழா பல்வேறு அமைப்புகள் மற்றும் உள்ளூர் மக்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழா நமது நகரத்தின் சாரத்தை உள்ளடக்கியது. அதன் கலாச்சாரம், வளமான பாரம்பரியம் மற்றும் சமூக உயிர் சக்தியை வெளிப்படுத்துகிறது. கோயம்புத்தூர் விழாவின் 17வது விழா 2024 நவம்பர் 23 முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. இது கோயம்புத்தூர் தினம் கொண்டாட்டத்துடன் சேர்ந்து நடத்தப்பட உள்ளது. கோவை விழா தேதியை நமது கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாடி IAS, நமது காவல் ஆணையர் திரு we Balakrishnan IPS, நமது காவல் கண்காணிப்பாளர் திரு we Badri Narayanan IPS மற்றும் நமது மாநகராட்சி ஆணையர் திரு எம் சிவகுரு பிரபாகரன் IAS விழா பாஸ்போர்ட் முத்திரையிட்டு தேதியை அறிவித்தனர். ஒவ்வொரு நிகழ்வும் பல்வேறு ஆர்வங்களை ஈடுபடுத்துவதற்கும் நமது சக கோயம்புத்தூர்காரர்களின் தனித்துவமான திறமைகளையும் உற்சாகத்தையும் வெளிப்படுத்துவதற்கும் உன்னிப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு குறிப்பிடத்தக்க அறிமுகம் கோயம்புத்தூர் விழா விருதுகள் ஆகும். இது சமூகத்தில் குறிப்பிடத்தக்க நேர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தி நமது நகரத்திற்கு பெருமை சேர்த்த கோயம்புத்தூர் மக்களை அங்கீகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. விழாக்களில் பங்கேற்க கோயம்புத்தூர் விழா அனைவரையும் அழைக்கிறது. இந்த கொண்டாட்டம் கோயம்புத்தூரின் உணர்வை ஒன்றிணைத்து கொண்டாட சமூகத்திற்கு ஒரு வாய்ப்பாகும்.